Hello friends, good morning. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சூப்பரான அதாவது எப்படி ஒரு லாங் ஹேர் வளருது, ஸோ அந்த லாங் ஹேர் வளர்கிறதுக்கு நான் என்ன பாப்பாவுக்கு யூஸ் பண்ணுறேன்றதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நான் வந்து ஒரு 4 இயர்ஸ் பக்கமாக பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு மீரா ஷாம்பு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ப்ளஸ் இந்த டாபர் ஆம்லா ஹேர் ஆயில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஒரு 4-5 இயர்ஸாக நான் அவளுக்கு அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு நல்ல ஒரு சூப்பராக லாங் ஹேராக இருக்குது, நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. பட் வந்து அந்த ஹேர் ஃபாலும் இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ வந்து நான் வந்து பாப்பாவுக்கு ஒரு 5 இயர்ஸாக மீரா ஷாம்பு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது மாதிரி ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா டாபர் ஆம்லா யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த மந்த் வந்து புதுசாக இந்த ஷாம்பு வாங்கிட்டு இருந்தேன், அதே மீரா தான். பட் இதில் பார்த்தீங்கன்னா ரைஸ் கஞ்சியும் ப்ளஸ் ஆலோவேராவும் இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம், நல்லா சில்கியாக இருக்கும் நாங்கள். ஸோ இன்றைக்கி நான் அவளுக்கு வந்து இதை போட்டு நல்லா குளிக்க வச்சேன். சூப்பராக நல்லா சில்கியாக வேறு லெவலில் இருந்தது பார்க்குறதுக்கு. எனக்குமே ரொம்ப பிடிச்சது. இது மூணுமே நம்ம யூஸ், இது ரெண்டுமே, இது இல்லைன்னா இது ரெண்டு ஷாம்பு ஏதாவது யூஸ் பண்ணாவே பசங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகிடுது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நானுமே அதான் யூஸ் பண்ணிட்டு வரேன். இப்போ பாருங்கள், நான் பாப்பாவோட ஹேர் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியுங்க. ஸோ பாப்பா பார்த்தீங்கன்னா நல்லா ஹேர் நல்லா மெயின்டைன் பண்ணுவேன். நான் கொஞ்சம் கூட கட் பண்ணலான்னா கூட முடியவே, நான் வந்து என்ன சொல்வேன், ஏ டவுனில் மட்டும் லைட்டாக கட் பண்ணலாமான்னு சொல்வேன். பட் அப்போ கூட அவள் வந்து இல்லைம்மா எனக்கு கட் பண்ணாதம்மா விடுமான்பா. ஸோ உண்மையாகவே சொல்கிறேன், நல்ல ஒரு லென்த்தியான ஹேர் இருக்கு, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. ஏன்னு பார்த்தா இந்த மீரா ஷாம்பு தவிர நான் வேறு எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அவளுக்கு அதே தான் யூஸ் பண்ணிட்டு வரேன். வேறு எதனா நான் மாற்றி போட்டுட்டோன்னு வைங்களேன், ஹேர் ஃபால் ஆகுது. அது மாதிரி வெளியெல்லாம் எங்கன்னா போனேன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு தலை குளிக்க வைக்க மாட்டேன், வீட்லேருந்தே குளிக்க வச்சு கூப்பிட்டு போயிடுவேன். ஸோ எந்த தண்ணியுமே நான் வந்து அவளுக்கு ஊற்ற மாட்டேன். வேறு எந்த ஊருக்கு போனாலும் ஒரே தண்ணி. அதே மாதிரி ஷாம்பு பார்த்தீங்கன்னா மீரா ஷாம்பு, ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா டாபர் ஆம்லா ஹேர் ஆயில், இது ஒன்று தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். செம்மையாக இருக்குது. இன்றைக்கி இந்த ஷாம்பு போட்டேன், இந்த நடுவில் இருக்கிறது நல்லா உண்மையாகவே ரொம்ப சில்கியாக பார்த்தா தெரியும், நல்லா சில்கியாக சாஃப்டாக சூப்பராக இருக்குது. ஹேர் ஃபால் இல்லை. இதில் நமக்கு மெயினாக தேவைப்படுறது ஹேர் ஃபால் இல்லாமல் இருந்தால் போதும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு சூப்பராக லாங்கர். நீங்களும் வந்து குட்டிஸெல்லாம் வீட்டில் இருந்தாங்கன்னா, நிறைய பசங்களுக்கு முடி மேலே ஆசை இருக்கும். ஸோ அந்த மாதிரி குட்டிஸெல்லாம் இருந்தாங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். என் பொண்ணுக்கு முடி மேலே நிறைய ஆசைங்க. ஸோ அதனால் கட் பண்ணவே விட மாட்டா. ஸோ பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு நல்லா இன்றைக்கி வந்து ஃப்ரைடே லீவுன்றதுனால தலை குளிக்க வச்சிட்டேன். ஸோ நீங்களும் விருப்பப்பட்டால் இந்த மீரா ஷாம்பெல்லாம் யூஸ் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.